மருந்து பொருள் மோசடி மட்டுமல்ல, சுகாதார அமைச்சின் அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்களையும் காணோம், அதிர்ச்சி தகவல் வெளியிட்டார் சஜித் என்பதாக இந்த தலைப்பு இவ்வாறு வெளியாகிறது. சுகாதாரத்துறையில் இடம்பெற்ற மருந்து பொருட்கள் கொடுக்கல் வாங்கல் மற்றும் லஞ்ச ஊழல் மோசடிகள் தொடர்பில் வெளியான அம்பலத்தால் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் பல சவால்களுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் போராட்டத்தை நடத்தி திருடர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தியது என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூறுகிறார். இதே நேரம் இது மாத்திரமன்றி மிக பிரதானமாக இந்த விடயங்களில் நாங்கள் ஒரு விடயத்தை அவதானிக்க வேண்டும். மருந்து பொருள் மோசடி குறித்து பலர் பேசினாலும் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் அறிவித்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கிறார். இதில் இருநூற்று நாற்பது வாகனங்கள் குறித்த சில தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் சுகாதார அமைச்சு மேலதிக தகவல்களை கணக்காய்வு அலுவலகத்துக்கு ஒப்படைக்கவில்லை. மேலும் நானூற்று முப்பத்தி ஒன்பது வாகனங்கள் குறித்து எந்த தகவலும் இல்லை. வங்குரோத்தான நாட்டில் கூட இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கும்போது பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. அரச நிறுவனங்களில் இவ்வாறான பல முறைகேடுகள் காணப்படுவதால் இந்த மோசடிகள், திருட்டுகள் ஒவ்வொன்றும் தெளிவாக விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும். இதற்கான நடவடிக்கைகள் எமது ஆட்சியில் முன்னெடுக்கப்படும் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூறுகிறார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது கட்டமாக பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் ஹம்பாந்தோட்டை கிரிந்த முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு வழங்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு அரசு மற்றும் தனியார் கூட்டு ஒப்பந்தங்களை மையமாக கொண்ட திட்டங்களுக்கு நாம் செல்ல வேண்டும். நாட்டில் நிதி மற்றும் மூலதன பற்றாக்குறை மற்றும் நேரடி வெளிநாட்டு முதலீடுகள் இல்லாத காரணத்தால் இந்த யோசனை சரியாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தேர்தல் வளத்தில் அரசாங்க தரப்பினர் தமது நட்பு வட்டார நண்பர்களுடன் இணைந்து அரசாங்க தனியார் ஒப்பந்தங்களை அமுல்படுத்தி பாரிய அளவிலான காணி கொள்ளையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிழக்கு மாநிலத்தில் இந்த காணி கொள்ளை நடந்து வருகிறது. இதற்காக ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டு பாரிய அளவில் இடம் கைப்பற்றல் நடந்து வருகிறது. இந்த கொள்ளை சம்பவத்தில் யாரும் சிக்க வேண்டாம். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இந்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும். நாட்டின் பணத்தை செலவழித்து உலகம் சுற்றி வரும் தலைவர்களும் சேவைகளை முன்னெடுக்க முடியாத வரும் வாய்ப்பேச்சு தலைவர்களும் யாராவது நல்லது செய்ய முற்படும் போது விமர்சனங்களை முன்னெடுக்கும் தலைவர்களும் தாராளமாக நாட்டில் இருக்கிறார்கள். நாடே வங்குரோத்தான இவ்வேளையில் சவாரி செய்யும் தலைவரும் கட்சிக்கு கிடைத்த பணத்தை செலவு செய்யும் தலைவர்களும் பொய்யான சோபன நிகழ்ச்சிகளை நடத்திய மக்களை தம் பக்கம் இருக்கும் தலைவர்களும் இருக்கிறார்கள். நாட்டுக்கு எத்தகையதொரு தலைவர் தேவை என்பதை மக்களை தீர்மானிக்க வேண்டும். நட்பு வட்டார முதலாளித்துவத்தால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. நாட்டுக்கு தேவை போலி குடும்பத்துக்கு அஞ்சும் தலைமையா? வெளிநாட்டு பயணங்கள் மூலம் நாட்டின் நிதி வளத்தை பொய்யாக அளிக்கும் சவாரி தலைவர்களா? அல்லது வெறும் வாய்ச்சொல் தலைவர்களா? இல்லை என்றால் அதிகாரம் இல்லாமலும் மக்களுக்காக சேவைகளை முன்னெடுக்கும் தலைவர்களா என்பதை மக்களை தீர்மானிக்க வேண்டும். வங்குரோத்தான நாட்டை கட்டியெழுப்பும் தலைமையே தேவை. தற்போதுள்ள வேலை திட்டத்தை மீண்டும் வருவதற்கான தொலைநோக்கு பார்வையும் அமுல்படுத்தப்படுவதன் மூலம் யதார்த்தமாகவும் உண்மையாகவும் நாட்டுக்காக உழைக்கும் தலைவர்கள் தமது வேலை திட்டத்தை நாட்டு மக்களிடம் முன்வைக்க வேண்டும் என்பதாக அவர் இவ்வாறு கூறுகிறார். நாட்டை கட்டியெழுப்பதற்கான வேலை திட்டம் இல்லாத காரணத்தால் அனுபவம் வாய்ந்த பொறியாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கு சரியான சம்பளம் கிடைக்காதால் ஆயிரக்கணக்கானோர் நாட்டை விட்டு வெளியேறுவது உட்பட பாரிய அளவில் மூளைசாலைகள் வெளியேற்றம் ஏற்பட்டு வருவதான கருத்தினையும் இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்து பேசியிருக்கிறார்.